அவள எங்க? அவ அத்தை வீட்ல தூங்குகா. அத்தை வீட்ல தூங்குகாளா? அவளுக்கு ஒரு போன் போடு, போட்டு வீட்டுக்கு வர சொல்லு. உங்க கொத்தகாரிக்கு ஒரு போன் போட்டு வீட்டுக்கு அனுப்பி விட சொல்லு. வீடு வாசல் இல்லாம கிடக்காளவா? வாரத்துல ஏழு நாள் ஆறு நாள் அங்கதான் போய் கிடக்கா. என்னத்தை கொடுத்து மயக்கி வச்சிருக்காள்னு தெரியல. காலையில வருவாம்மா, நேரம் ஆயிட்டுமா. சும்மா சும்மா போன் போட்டு போன் போட்டு அங்க ஜாலியா இருக்கும். என்னதான் விட மாட்டேங்க, அவளாவது அங்க போய் விளையாடிட்டு கிடக்கட்டும். என்னத்தை டீ ஜாலியா இருக்கும் அங்க? ஏடி அங்க என்னத்தை ஜாலியா இருக்கும்? ஏடி என்னத்தை தந்து டீ உங்களை அவ மயக்கி வைக்கா? வாயில அறுப்பு வருது கெட்ட கெட்ட வார்த்தையில. உங்க அப்பாக்காரர் என்னன்னா சேக்கதுல பாதிய தொங்கச்சிக்காரிக்கே எழுதி கொடுக்கணும்னு இருக்காரு. நீங்க என்னன்னா எப்பமா அத்தா சொத்தன்னு அவ பின்னாடியே திரியுதிய. இது என்னத்தை டீ தாரா உங்களுக்கு?
எடி பத்து, அங்க என்னத்த சத்தம் போட்டு கிடக்க?
பத்து போனா ஏன் இப்போ உங்களுக்கு?
இங்க வா கொஞ்சம்.
அதுக்கு என்ன டீ பிரச்சனை? என்னத்துக்கு போய் தூங்க நேரத்துல கிடந்து வாயில என்னத்தை வந்து போட்டு சேரப்படுத்திட்டு இருக்குதுவா. நிம்மதியான கட்டில வந்து கொஞ்சம் தலை தேய்க்கலான்னு பார்த்தா உயிரை வாங்குதுவா. நீர் கால்ல பாடு, நான் கட்டில படுத்துக்கிட்டு எனக்கு மேலு கால்லாம் வலிக்குது.
நீ என்னத்துக்கு அங்க கிடந்து யாசிக்கிட்டு இருக்க? உன்கிட்ட ஒரு பாடு சொல்லணுங்கள வா.
எம்மா குடும்பம்னு சொல்லி எங்க அம்மா இங்க கட்டி வச்சா என்ன பாடுபட வேண்டியதா இருக்கம்மா. போன ஆப்படி வச்சுட்டு படுத்து உறங்குக. மணி எத்தனைன்னு பாத்தியா? போன ஆப்பிள இருக்கும் நான் வரும்போது. என்னட்டி நீ அவளோட அடிக்கிறதுக்கு கூலி படையில இருந்து ஆள்களை கூட்டிட்டு வர சொன்னா நீ எவனை கூட்டிட்டு வந்திருக்க? ஏக்கா அவர் கூலி வேலை தான்க்கா பாக்காரு. விவசாயத்துக்கு போவாரு, கரும்பு வெட்ட போவாரு, வயலை வெட்டி விட போவாரு. கூலி வேலை தான்க்கா. அங்க இருந்து தான் ஆளை புடிச்சிட்டு வந்தேன். எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு அவரே எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லிட்டாரு. அட பியாதியில போனவள, கூலி வேலை பார்க்கக்கூடிய ஆளை கூட்டிட்டு வர சொல்லல, கூலி படையில உள்ளவரை அட பைத்தியாரியோட ஒன்னட்ட போய் சொன்ன பாரு. ஏடி யா மூஞ்சிலேயே அவ சாணி எடுத்து அடிச்சிட்டா காலையில. இன்னைக்கு அவளை ஊட்ட கூடாதுன்னா இவங்க கூலியை படம் தான். ஏட்டி அவன கொலகார கூட்டம் மட்டும் அதுல இருந்து ஆளை கூட்டிட்டு வர சொன்னேன். நீ வாழை கொலைய வெட்டக்கூடிய ஒருத்தனை கூட்டிட்டு வந்திருக்க. ஐயே அப்படியாக்கா? கூலி படம் தான் கொலகார கூட்டமா? எனக்கு இந்த விஷயம் தெரியாதுக்கா. தெரிஞ்சிருந்தா நான் வேற யார்ட்டையும் சொல்லி எப்படியாவது கூட்டிட்டு வந்திருப்பேன். ஆனா பரவாயில்லக்கா, இவர்ட்ட விஷயத்தை சொல்லிட்டேன், இவரே எல்லாம் பாத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டாரு. வியாதியில போனவள என்ன விஷயம் மட்டும் சொன்ன? சரி அதெல்லாம் இருக்கட்டும், எப்படியும் முடிச்சிருவாம்ல. ஆமாக்கா முடிச்சிருவாரு, நீ கவலைப்படாத. என்னே அவ எல்லாத்தையும் சொல்லிட்டல்லனே, விஷயத்தை கரெக்டா பண்ணிட்டேன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் உடனே தந்துருவேன்.
ஏக்கா தடி தூக்குன கைக்கா அடி தாங்காது, போட்டு காலி பண்ணிடலாம்.
ஏனே நீங்க அடிக்கெல்லாம் வேண்டாம், ஊருக்குள்ள தலை காட்ட முடியாம அவ்வளவு அசிங்கப்படணும். பத்திரக்காளி மண்டையில கட்டி வச்சிருக்க ஒரு பெரிய கொண்டையை வெட்டிட்டு வாங்க, அது போதும் எனக்கு. அந்த கிழவிய நான் ரெண்டாவது பாத்துக்கிறேன். கிழவியை அடிக்க சொல்லுக்கா, கிழவிக்கு கொஞ்சம் வாய் கூட போயிட்டு. கிழவி வாயில பெபி குயிக்கப்பட்டு ஒட்டிட்டு வாங்க. ரெண்டு வேலையை நீங்க கரெக்டா முடிச்சிட்டேன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் சொலைய தூக்கி உங்க கையில தந்துருவேன். நீங்க போய்கிட்டே இருக்கலாம்.
வேலையை முடிச்சிட்டு வரேங்கா.
முடிச்சிருவானாட்டி வேலைய. அவ முடிய நான் கையில வச்சு ஆட்டிக்கிட்டு ஆட, அவ அதை பார்த்து கேவலத்துல தலை தொங்கி நிக்க, இத பார்த்து நான் சிரிக்க, நாளைக்கு காலையில பத்தரை காலி உனக்கு இருக்குட்டி.
இல்லம்மா பத்திராளி இங்க வா. எவ்வளவு நேரம் அவன் இல்ல ஒண்ணு இல்ல, வேலை பார்த்துட்டு கிடப்பா. இங்க வா வா, ஒரு நிமிஷம் சீக்கிரம் வா.
என்னத்துக்கு கடந்து சாமத்துல கீறிட்டு கிடக்கேரு? இருப்பு கொள்ள மாட்டுக்க போன்ல இறந்த ராத்திரி எவட்ட கடந்து பேசிட்டு கிடக்கேரு?
தங்கச்சி பேசணும் நாட்டி.
தங்கச்சி இந்த சாமத்துல நமக்கு என்னத்துக்கு அவளுக்கு இருக்க முடியாதா? உறங்க ஏன்னா உறங்க வேண்டியதானே.
இல்ல இல்ல, அவ உறங்கிட்டு இருந்திருப்பா போல. அவளை எழுப்பு நம்மளா கடந்து கத்திட்டு இருக்கா. இரு அண்ணன் ஸ்பீக்கர்ல போட்டுக்க பேசு.
என்னத்துக்கு? ஹலோ, என்னம்மா? மைனி, மாவா இங்கதான் படுத்திருக்கா. அம்மிட்ட சொல்லுங்க தே, அம்மிட்ட சொல்லுங்க தன்னு சொல்லிட்டு கிடக்கா பத்துக்கோங்க. அதான் போன போட்டு தரலான்னு வந்தேன். அவங்க ஒரு நாளைக்கு உறங்கிட்டுனா பிள்ளைல கூட கடந்து விளையாடி விளையாடி தூங்கிட்டு இருப்பாள்ல, அதுக்குதான்.
ஏமா இதே இல்லாம வந்து போன் போட்டு சொல்லணும்? உன் வீட்டுல தானே இருக்க மைனி, அப்படி நினைக்கக்கூடிய ஆளாங்கும். நீ வேற போட்டுட்டு.
ஐயே, ஆமா, நீ உன் வீட்டுல தானே வச்சிருக்க, இதுக்கு ஒரு போன போட்டு வர சொல்லுதியா? ஒண்ணு இல்ல, காலையில சீக்கிரம் வர சொல்லிருந்தேன், அதை மட்டும் செஞ்சுட்டு ஒரு சின்ன வேலை இருக்கு, அவளை சீக்கிரம் மட்டும் அனுப்பி விட்டுரு, சரியா? சரி மைனி, சரி. இதை தான் சொல்லி உங்க அம்மா ஏச மாட்டாவன்னு சொல்லுது, அவ கேட்க மாட்டேங்க. போன போட்டு சொல்லுங்க தே சொல்லுங்க தாங்க. சரி, இன்னைக்கு ஒரு நாள் இங்கே படுக்கட்டுமா, தான் போன் போட்டேன். சரி மைனி, வைக்கட்டுமா? நீ யாராவது படுத்து உறங்குங்க. ஆ ஆ ஆ சரி சரி சரி. ஆ என்னென்ன வைக்கணும்னே?
ஆ சரிம்மா, சரி சரி வைக்கணும்மா.
இதுக்குதான் கடந்து வெடி வெடின்னு வெடிச்சிட்டு கிடந்தேனா? ஏன் உமக்கு அறிவு கிடையாதா? அவ தான் பிள்ளைய கொண்டு அங்க இருத்து வைக்கணும். நீர் வளர்ந்த பிள்ளை இப்படி அங்க கொண்டு விட்டுட்டு இருக்கிற, மண்டையில கொஞ்சமாவது ஏதாவது இருக்குமா உமக்கு?
ஏடி தங்கச்சி வீட்டுல தானே இருக்கா, வேற யார் வீட்லயுமா போயிருக்கா?
என்னத்து தங்கச்சி வீடு தொங்கச்சி வீடுன்னு? அவளுக்கு தான் அறிவு கிடையாது, பெத்த நமக்குமா அறிவு இல்ல? வளர்ந்தாச்சு, இனி வீடு வீடு அனுப்புற சோழி வச்சுக்கிட்டு உங்க நாரி பேரு நாரி.
உன்னிட்ட தானட்டி அவ போன போட்டு மைனிட்ட பேசணும்னு பேசணும், அப்ப சொல்ல வேண்டியது நட்டி. என்ன பத்திராளி இதெல்லாம்?
நொன்ன பத்திராளி நொன்ன. உங்களை பாடும், எனக்கு முதுகு கை கால்லாம் வலிக்கு, உன்னை ரூம்ல படுத்துக்கிட்டு இருக்கேன். சோப்பால பாடும், இன்னைக்கு ஒரு நாள் கீழே பாய் விரிச்சு பாடும். எனக்கு கால்லாம் வலிக்கு கீழே படுத்து படுத்து. கூட ஒரு கட்டில வாங்கி போடுனா நீர் போட மாட்டேங்கிறீ. இன்னைக்கு ஒரு நாள் நாங்களே கிடக்கேன். ஏன் மனுஷன் உறங்கு வேறா உறங்க மாட்டேறா, ஏன்டா இந்த பாடு படுத்து வேற என்னைய போட்டுக்கிட்டு?
ஏட்டே நீ படுன்னு தானடி சொல்லுதே. ஒரு மாப்பிள்ளைக்கு திங்கிறதுக்கு குழம்பு வச்சு தர மாட்டுக்க. நீ எல்லாம் ஒரு பொண்டாட்டி, உனக்கு அறுபதாம் கல்யாணத்துல தான் ஓட்ட போட்டி வீட்டை விட்டு வெளியே.
வீட்டை விட்டு வெளியே போனா நக்கிக்கிட்டு தான் கிடப்பாரு இந்த கஞ்சிக்கும். உங்க அரசு கிழிச்சு போட மேசம் படுக்கிறேன் கடந்து ஊட்டிக்கிட்டு கிடக்காரு. எந்த எடுவட்ட பையன் உங்களுக்கு வாங்கிட்டு வந்தான்? கூட்டிட்டு போறான், குடிக்க வாங்கி தரான், வாயில வச்சு ஊதுறதுக்கு வாங்கி தரான். அரைச்சு கிழிச்சு போட எவனு தெரிஞ்சுட்டான்.
ஏன் மட்டி வாங்கி தரணும்? நானே வாங்குவேன் மட்டி. இங்க என்ன நீ என்ன நினைச்ச? ராஜா
வாமா ராசா வாசா, எங்க இருந்து கெட்டுக்கிட்டு வந்தானே உம்மளை. வாசாவன் வாசா, படுத்து உறங்குற மனுஷன். நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு கிடக்க உமா கூட கடந்துக்கிட்டு உறங்காண்டாமா? வீட்டுல மனுஷன் மக்கள் இருக்காண்டாமா? கடந்து ஊதி புகையிட்டு மோரையில ஊத்திக்கிட்டு இருக்காரு. ஆ, உமக்கு நெஞ்சு இருந்தா பிரச்சனை இல்ல, உம்மை போகனால எனக்கு இல்ல நெஞ்சு வலிக்குது.
வீட்டை விட்டு வெளியே போடி நீ. நான் அப்படிதான் பீடி குடிப்பேன், அப்படிதான் சிகரெட்டு குடிப்பேன். வீட்டை விட்டு வெளியே போ.
வீட்டை விட்டு வெளியே போகணும், வீட்டை விட்டு நான் போறேன் போறேன். நீர் சோத்துக்கு சிங்கி அடிச்சுட்டு கிடக்கும் சோத்துக்கு. எவன் வீட்டுல போய் தட்டை அடிச்சுக்கிட்டு கிடக்கும் நீர். நான் போறேன் வீட்டை விட்டு.
பாட்டி.
சப்பா, எல்லா ஓத்திரத்தையும் முடிச்சிட்டு இந்த கட்டில இடம் கிடைக்காத பார்க்க வரும்போது தான் ஒரு நிம்மதி வருது. தண்ணி எடு, வெண்ணி எடு, அவளை கூப்பிடு இவளை கூப்பிடு, அதை செய்யு இதை செய்யுன்னு எப்பப்பப்பப்பா சாம விடியதுல இருந்து சாம அடையது வரைக்கும் வேலை வேலை வேலைன்னு இதுகளுக்கு அவிச்சு தட்டியதே வேலை. எப்படி சன்னலை ஏன் திறந்து போட்டிருக்க? காத்து வர மாட்டேங்குது. காத்து வரலைன்னா கூட உறங்கிடலாம். கொசு கடிச்சுன்னா உறங்க முடியுமா? ரெண்டு கதவையும் திறந்து போட்டிருக்கா. கடக்கட்டுமா, அடைக்காதம்மா, உறக்கமே வர மாட்டேங்குது, வெக்கையா இருக்குது. கடக்கட்டுனா கடக்கட்டு, நீ தான் கிடந்து சொரிஞ்சிட்டு இருப்ப. எம்மா எடி தூங்கிட்டி, கண்ணை உருட்டிட்டு கிடக்காத, உறங்கு.
முதல்ல அந்த பொம்பளைக்கு கொண்டையை அறுத்துட்டு வருவோம், அதுக்கப்புறமா அந்த கிழவிக்கு வாயை ஒட்டுவோம்.
இந்த கிழட்டு போய் உறங்கவும் மாட்டாரு, நம்மளை உறங்கவும் விட மாட்டாரு. உறங்குவா, எனக்கு உறக்கம் உறக்கமா வருது, கடந்து ஊதிக்கிட்டு கிடக்காரு.
வாட்டி இன்னும் மூணானா இருக்குது.
அம்மா, இவரு கூட இருந்து சரிப்படாது. பேசாம பச்சாலி வீட்டுல போய் ஒரு தூங்கு தூங்குனாதான் நமக்கு சரியாகும். கடந்து ஊதி சாவும் நீர். நான் எந்திரிச்சு போறேன் எங்கேயாவது.
நல்ல உறக்கமா இருக்கு, இதுதான் சரியான சந்தர்ப்பம். கொண்டைய புடிச்சு அறுத்து எரிஞ்சிட வேண்டியதான்.
எம்மா என்னடி சன்னல் இடமா, கொசு கடிக்குமா? சன்னல் இடமா சொல்ல வேண்டியது, உறக்கமா வருதுட்டி, உறங்குட்டி. இது யாரு? பத்திராளி வீட்டு சன்னலை எட்டி பார்த்துட்டு கிடக்காண்ட பையன் யாரு வெள்ளை?
அது அது அது
களவாண்டி பையனா? எட்டு எப்ப சீமையா சொல்லல, சன்னலை திறந்து போட்டு கிடக்குது பாரு. எட்டு பத்திராளி, எட்டு எட்டு எட்டு
என்ன சத்தம்? இப்ப பத்து எம்மா பத்திராளி, என்ன சத்தம் ரூமுக்குள்ள? என்ன பண்ணிட்டு கிடக்காளுவோ? இவள எடே விடுங்க, என்ன விட்டுருங்க. நான் இல்ல வேற யாரும் சொல்லிதான் வந்தேன், என்ன விட்டுருங்க.
எட்டு எங்க கட்டி எங்க இளவர சொல்லால எங்க தொலை கட்டி வாயை பறந்துட்டு கிடக்க பாரு. எட்டு என்னாச்சு? யாரு வந்த வீட்டுக்கு? யாரு? என்னாச்சு?
ஆச்சி, இது யார கூட்டிட்டு வந்திருக்கீங்க இப்போ? இல்லாட்டி களவாண்டி போய் வந்திருக்கான், கடந்து உறங்கிட்டு கிடக்க ஜன்னலை திறந்து போட்டிருக்கே, இல்லாட்டி உள்ள தாடி வந்துட்டா. இருங்க.
இது யாரு?
களவாண்டியா? எம்மாடி.
விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, தெரியாம வந்துட்டு வேற ஆளு சொல்லிதான் வந்து விட்டுருங்க. யாரு ஆச்சு இது? கதவு ஜன்னலை யாரு திறந்து போட்டா? ஆ, பத்திராடி மோரி விட்டு சிடிச்சிரு. ஏச்சி வீட்டுக்குள்ள கூட்டுறாங்க. யாரு இவன் வீட்டுக்குள்ள கூட்டுறாங்க? விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
வீட்டுக்குள்ள போல சிரிக்கு மாவன் எவன் நீ வீட்டுக்குள்ள போல, எந்த ஒரு வர பயம் நீ இருல வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்.
ஜன்னலை திறந்து போட்டது யாரு? எட்டி சாடி வந்திருந்தா நல்ல விலைக்கு அந்த கிளவி வந்து அறுத்து கிழிச்சு போட பாட்டியங்க.
நான் என்ன செஞ்சேன்? என்ன எனக்கு கேசிட்டு போறாரு? உன்னால தமட்டி கொசு கடிக்கும்னு தான் நான் திறந்தேன். கொசு கடிக்கும் சார் பா, அவட்ட அறுப்ப வாங்கு.
விட்டுருங்க பாட்டி, என்ன விட்டுருங்க பாட்டி.
உடனே மணி வா, உன் கட்டி வச்ச கால் அறுத்து போட எவ்வளவு அனுப்பிவிட்டா? எவன் எந்த ஊருக்காரம்ல நீ? எங்க இடத்துல வந்திருக்க? எம்மா எம்மா அப்பாட்ட நான் திறந்து போட்டேன்னு சொல்லாதம்மா. காத்து வரல நீ தான் கதவை திறந்தேன்னு சொல்லுமா ஜன்னல. என்னைய அப்பா அடிச்சு கொன்னுருமா. ஏன் ஏன் நான் உன்னை கொல்லு வர என்ன கொஞ்சம் வர வாயை துடைச்சு உன்னாலதான். நல்ல வேலைக்கு உள்ள வந்து கழுத்து கழுத்து பிடிச்சு அறுத்துருந்தோம்னா என்ன ஆயிருக்கும்? வாட்டி வந்தாங்க.
ஏடி அங்க என்னத்த பேசிட்டு இருக்க? இங்க பாட்டி.
இந்த வாரே போய் இனி இவர் தலைக்கு மேல போவார். நான் வாரேன். எல்லா வழி என்னத்தையாவது செஞ்சுக்கிட்டு நம்மளை இழுத்து விடுவாளுவா.